சமூக சொந்தங்களுக்கு வணக்கம். மற்றும் ஒரு போர் நிலவரம் தொடர்பான காணொளியூடாக இணைந்திருக்கிறோம். இந்த காணொளியில் என்ன பார்க்க இருக்கிறோம் என்றால், நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம், காசாவை முழுமையாக கைப்பற்றுவோம் அதிரடியாக அறிவித்த நெதன்யாகு. இஸ்ரேல் போரை நிறுத்தாவிட்டால், உதவியை அதிகரிக்காவிட்டால் உறுதியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும், இங்கிலாந்து, பிரான்ஸ், கனடா எச்சரிக்கை. அணு ஆயுதங்களை தயாரிக்க மாட்டோம் என்று அமெரிக்காவுக்கு உறுதியளிக்க தயார் iran அறிவிப்பு. புடினுடன் 2 மணி நேர பேச்சுவார்த்தை, போர் நிறுத்தத்திற்கு தயாராகும் ரஷ்யா. ரஷ்யாவின் கேபிள் தாக்குதலை முறியடிக்க ராஜட்ரோன் நீர்மூழ்கி கப்பலை வடிவமைத்த பிரித்தானியா போன்றதான அண்மைய செய்திகள் குறித்து விரிவாக பார்க்கலாம். நீங்கள் தினமும் எங்களுடைய சேனலை பார்வையிடும் பார்வையாளரா அல்லது புது பார்வையாளரா என்பதை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் மறக்காம பதிவிடுங்க. அத்துடன் முதல் முறையாக எங்களுடைய சேனலை பார்வையிடுகிறீர்கள் என்றால் சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களுடைய ஆதரவை வழங்குங்க. வாங்க காணொலிக்குள் போகலாம். gaza முழுவதையும் கட்டுக்குள் கொண்டு வருவோம் என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு சூளுரைத்துள்ளார். நேற்று திடீரென பாலஸ்தீனத்தில் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உணவு கொண்டு செல்லும் ட்ரக்குகளை இஸ்ரேல் அனுமதித்தது. ஆனால் ஹமாஸை முற்றிலுமாக ஒழிக்க முடியாமல் திண்டாடும் இஸ்ரேல் gaza பகுதி முழுவதையும் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர இருப்பதாக இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு அறிவித்துள்ளார். பாலஸ்தீனத்தை தனதாக்கிக் கொள்ள வேண்டும் என்று இஸ்ரேல் திட்டமிட்டிருப்பதாகவும் அதன் முதல்கட்ட பணிதான் காசாவை கட்டுப்படுத்துவது என நெதன்யாகுவினுடைய பேச்சு குறித்து சர்வதேச அரசியல் விமர்சகர்கள் கூறியிருக்கிறார்கள். நெதன்யாகு என்ன சொல்லியிருக்கிறார் என்றால், ஹமாசுடன் சண்டை தீவிரமாக இருக்கிறது, நாங்கள் முன்னேறி வருகிறோம், விரைவில் gaza முழுவதையும் கட்டுக்குள் கொண்டு வருவோம், இதில் நாங்கள் விட்டுக் கொடுக்க மாட்டோம், எங்கள் வெற்றியை தடுக்க முடியாத வகையில் நாங்கள் செயல்படுவோம் என தெரிவித்துள்ளார். இதுகுறித்து வீடியோ வெளியாகி பல்வேறு தரப்பிலிருந்தும் கண்டனங்களை பெற்று வருகின்றமை குறிப்பிடத்தக்கது. பாதிக்கப்பட்ட மக்களுக்கு அனுப்பப்பட்ட உணவு மிக குறைந்த அளவே உள்ளே அனுமதிக்கப்பட்டு வந்தது. இதன் முழு கட்டுப்பாட்டையும் இஸ்ரேல் தன்வசம் வைத்திருந்தது. ஆனால் நேற்று திடீரென அதிசயிக்கத்தக்க வகையில் அனைத்து உணவு ட்ரக்குகளுக்கும் இஸ்ரேல் அனுமதி அளித்திருந்தது. இதை பற்றி கூறிய நெதன்யாகு, ராஜதந்திரத்தின் ஒரு பகுதியாக உணவு லொரிகள் உள்ளே அனுமதிக்கப்பட்டிருக்கின்றன என தெரிவித்திருக்கிறார். ஹமாஸ் இஸ்ரேல் மீது கடந்த 2003ஆம் ஆண்டு அக்டோபர் 3ஆம் தேதி தாக்குதலை நடத்தியது. இதற்கு பதிலடி கொடுக்கவும் ஹமாஸை முற்றிலுமாக ஒழிக்கின்றேன் எனவும் இஸ்ரேல் தீவிரமான போரை கையில் எடுத்திருக்கிறது. அந்த போர் என்பது ஏறத்தாழ 2 ஆண்டுகளாக நடைபெற்று வருகிறது. ஆனால் ஹமாஸை முற்றிலுமாக ஒழிக்க இஸ்ரேலால் முடியவில்லை. இப்படி இருக்கையில் தான் gaza பகுதியை முழுமையாக கட்டுப்பாட்டுக்குள் எடுத்துக் கொள்வதாக நெதன்யாகு அறிவித்திருக்கிறார். நாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயார், ஆனால் ஹமாஸ் அமைப்பு முற்றிலுமாக காசாவை விட்டு வெளியேற வேண்டும், gaza ஆயுதமில்லாத பகுதியாக இருக்க வேண்டும் என்றெல்லாம் நடைமுறைக்கு சாத்தியமில்லாத நிபந்தனைகளை நெதன்யாகு விதித்து வருகிறார். இந்த பிரச்சனையை iran உற்று நோக்கி வருகிறது. ஹமாஸுக்கு ஆதரவாக ஈரானினுடைய ஹவுத்தி குழுக்கள் தாக்குதலை மேற்கொண்டு வந்தன. இப்போது ஹமாஸை இஸ்ரேல் நெருங்குவதால் இதில் iran தலையிடவும் வாய்ப்பிருப்பதாக சொல்லப்படுகிறது.
இதேவேளை காசாவில் மனிதாபிமான நிலைமையை இஸ்ரேல் கையாள்வதை கண்டித்தும் இஸ்ரேல் உடனடியாக அந்த பகுதியில் இராணுவ நடவடிக்கையை நிறுத்தி கூடுதல் உதவிகளை அனுமதிக்க வேண்டும் என்றும் இஸ்ரேல் அதற்கு மறுத்தால் பதிலடியாக பல உறுதியான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்று அச்சுறுத்தி நேற்று ஐக்கிய ராச்சியம், பிரான்ஸ் மற்றும் கனடா தலைவர்கள் ஒரு கூட்டு அறிக்கையை வெளியிட்டிருக்கிறார்கள். ஞாயிற்றுக்கிழமை காசாவிற்கு குறைந்த அளவிலான உதவியை அனுமதிப்பதாக இஸ்ரேல் அறிவித்ததை மூன்று தலைவர்களும் அந்த உதவி போதுமானதாக இல்லை என்றும் gaza மக்களுக்கு உதவ அந்த நாடு தவறியது ஏற்றுக்கொள்ள முடியாதது என்றும் சர்வதேச மனிதாபிமான சட்டத்தை மீறுகின்ற அபாயம் இருக்கிறது என்றும் தெரிவித்திருக்கிறார்கள். மூன்று மேற்கத்திய நாடுகளினுடைய முந்தைய அறிக்கை மனிதாபிமான கொள்கைகளுக்கு ஏற்ப உதவி வழங்குவதை உறுதி செய்வதற்காக ஐக்கிய நாடுகள் சபையுடன் இஸ்ரேல் ஈடுபட வேண்டும் என்றும் அழைப்பு விடுத்திருந்தது. gaza மக்களின் நிரந்தர கட்டாய இடம்பெயர்வு வாய்ப்பை திங்கட்கிழமையன்று இந்த மூன்று நாடுகளும், அதாவது இங்கிலாந்து, பிரான்ஸ் மற்றும் கனடா ஆகிய மூன்று நாடுகளும் நிராகரித்தன. மேலும் இஸ்ரேலிய அரசாங்க உறுப்பினர்களை வெறுக்கத்தக்க மொழிகளை அவர்கள் பயன்படுத்தியதற்காக கண்டித்திருக்கின்றன. gaza அழிக்கப்பட்டதால் ஏற்பட்ட விரக்தியில் பொதுமக்கள் இடம்பெயரத் தொடங்குவார்கள் என்ற அச்சத்தையும் அந்த அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. 2023 அக்டோபர் 7 முதல் பிடித்து வைத்திருக்கின்ற மீதமிருக்கின்ற பணைய கைதிகளை உடனடியாக விடுவிக்க ஹமாஸை நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம் என்றும் அந்த மூன்று நாடுகள் ஒன்றாக வெளியிட்ட அறிக்கையில் வலியுறுத்தப்பட்டிருந்தது. அக்டோபர் 7 அன்று இஸ்ரேல் ஒரு கொடூரமான தாக்குதலை சந்தித்தது. பயங்கரவாதத்திற்கு எதிராக இஸ்ரேலியர்களை பாதுகாக்கும் இஸ்ரேலின் உரிமையை நாங்கள் எப்போதும் ஆதரித்து வருகிறோம். ஆனால் அந்த ஆதரவு முற்றிலும் விகிதாசாரமற்றது என்றும் அந்த அறிக்கையில் கூறப்பட்டிருக்கிறது. மேற்கு கரையில் குடியேற்றங்களை விரிவுபடுத்துவதற்கும் அந்த நாடுகள் எதிர்ப்பை வெளிப்படுத்தி இருக்கின்றன. இது பாலஸ்தீன அரசின் நம்பகத்தன்மையை குறைமதிப்புக்கு உட்படுத்தும் என்றும் குடியேற்றங்கள் நிறுத்தப்படாவிட்டால் இலக்கு வைக்கப்பட்ட தடைகள் உட்பட மேலும் நடவடிக்கைகளை எடுக்க நாங்கள் தயங்க மாட்டோம் என்றும் அந்த நாடுகள் எச்சரித்திருக்கின்றன. காசாவின் எதிர்காலத்திற்கான ஏற்பாடுகள் குறித்து ஒருமித்த கருத்தை இறுதி செய்வதற்கும் அரபு திட்டத்தை உருவாக்குவதற்கும் பாலஸ்தீன ஆணையம், பிராந்திய பங்காளிகள், இஸ்ரேல் மற்றும் அமெரிக்காவுடன் நாங்கள் தொடர்ந்து பணியாற்றுவோம் என்றும் அந்த அறிக்கையில் சுட்டிக்காட்டப்பட்டிருக்கிறது. வரவிருக்கின்ற ஜூன் மாநாடு இந்த விஷயத்தில் சர்வதேச ஒத்துழைப்பை உருவாக்குவதை நோக்கமாக கொண்டிருக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இந்த அறிக்கையில் Australia, Canada, Denmark, Estonia, Finland உட்பட 20 நாடுகளின் வெளியுறவு அமைச்சர்கள் கையெழுத்திட்டிருக்கின்றமை குறிப்பிடத்தக்கது. இந்த கூட்டறிக்கைக்கு பதிலளிக்கும் விதமாக நெதன்யாகுவின் அலுவலகத்தில் இருந்து ஒரு அறிக்கை வெளியிடப்பட்டிருக்கிறது. மீதமுள்ள பணைய கைதிகள் விடுவிக்கப்பட்டால், ஹமாஸ் ஆயுதங்களை கீழே போட்டால், அதன் கொலைகார தலைவர்கள் நாடு கடத்தப்பட்டால், gaza இராணுவமயமாக்கப்பட்டால் இந்த போரானது நாளையே முடிவுக்கு வரக்கூடும் என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எந்த ஒரு நாடும் குறைவான எதையுமே ஏற்றுக்கொள்ளும் என்று எதிர்பார்க்க முடியாது. இஸ்ரேல் நிச்சயமாக ஏற்றுக்கொள்ளாது. அமெரிக்க அதிபர் donald trump இன் தொலைநோக்கு பார்வையை இஸ்ரேல் ஏற்றுக்கொள்கிறது. மேலும் அனைத்து ஐரோப்பிய தலைவர்களையும் அதையே செய்ய வேண்டும் என்று வலியுறுத்துகிறது என்றும் அந்த அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. மோதலை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான சிறந்த வழி என்று மூன்று தலைவர்களும் வாதிட்ட இரு மாநில தீர்வு பாதைக்கு மாறாக gaza வை கைப்பற்றி அதன் பாலஸ்தீனர்களை அழிக்கும் அமெரிக்க ஜனாதிபதியின் திட்டத்தையே இஸ்ரேல் பின்பற்றுவதாக தெரிகிறது. இது காட்டுமிராண்டித்தனத்தின் மீதான நாகரிக போர் முழுமையான வெற்றியடையும் வரை இஸ்ரேல் நியாயமான வழிகளில் தன்னை தற்காத்துக் கொள்ளும் என்று நெதன்யாகு உறுதிபட தெரிவித்திருக்கிறார். மறுபுறம் iran அணு ஆயுதங்களை உருவாக்குவதாக கூறப்படுவது குறித்து அமெரிக்க அரசாங்கம் உண்மையிலேயே கவலைப்பட்டால் நாங்கள் உத்தரவாதங்களை வழங்க தயாராக இருக்கிறோம் என்று ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியான் தெரிவித்துள்ளார். iran இஸ்லாமிய குடியரசு ஒருபோதும் அமெரிக்காவின் கொடுமைப்படுத்துதல் மற்றும் அதிகப்படியான கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ளாது என்றும் அவர் வலியுறுத்தியிருக்கிறார். மேலும் இஸ்லாமிய குடியரசு சுகாதாரம், சிகிச்சை, விவசாயம் மற்றும் தொழில்துறை ஆகிய துறைகளில் அணுசக்தி துறையின் அமைதியான சாதனைகளை அதன் நாட்டிலிருந்து பறிக்காது என்றும் கூறியிருக்கிறார். iran அதன் அமைதியான அணுசக்தி தொழிலை வளர்த்து பயன்படுத்துவதற்கான உரிமையை பின்தொடர்வதில் அமெரிக்காவிடமோ அல்லது வேறு எந்த தரப்பினரிடமோ அனுமதி கேட்காது என்பதையும் பெசஸ்கியான் வலியுறுத்தி இருக்கிறார். iran அணு ஆயுதங்களை உருவாக்க மாட்டோம் என்று அமெரிக்காவுக்கு உறுதியளிக்க தயாராக இருக்கிறது என்றும் அவர் தெரிவித்தார். iran அணு ஆயுதங்களை உருவாக்குவதாக கூறப்படுவது குறித்து அமெரிக்க அரசாங்கம் உண்மையிலேயே கவலைப்பட்டால் நாங்கள் உறுதியளிக்க தயாராக இருக்கிறோம் என்று அவர் உறுதியளித்திருக்கிறார். மறுபுறம் ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுடன் அமெரிக்க அதிபர் donald trump தொலைபேசியில் பேசியிருக்கிறார். உக்ரைனுடன் போர் நிறுத்தத்திற்கு தயார் என்று ரஷ்யா அறிவித்த நிலையில் ட்ரம்ப் புதினுடன் சுமார் 2 மணி நேரத்துக்கு மேலாக தொலைபேசி வாயிலாக பேசியிருக்கிறார். இந்த 2 மணி நேர உரையாடலுக்கு பிறகு ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடின் போர் நிறுத்தத்திற்கான பேச்சுவார்த்தைக்கு தயாராக இருப்பதாக தகவல் வெளியாகி இருக்கிறது. திங்கட்கிழமையன்று ரஷ்ய அதிபர் விளாடிமிர் புடினுடனான தன்னுடைய அழைப்பு மிகவும் சிறப்பாக நடந்ததாகவும் ரஷ்யாவும் உக்ரைனும் உடனடியாக போர் நிறுத்தம் மற்றும் போரை முடிவுக்கு கொண்டு வருவதற்கான பேச்சுவார்த்தைகளை தொடங்கும் என்றும் அமெரிக்க அதிபர் donald trump கூறியுள்ளார். இப்போது போர் நிறுத்தத்திற்கு தயாராக இருப்பதாக உக்ரைன் கூறுகிறது. முதலில் நிபந்தனைகள் பூர்த்தி செய்யப்பட வேண்டும் என்று ரஷ்யா கூறுகிறது. இந்நிலையில் ரஷ்யாவும் உக்ரைனும் பேச்சுவார்த்தைகளை உடனடியாக தொடங்கும் என்று புடினுடனான 2 மணி நேர நீடித்த அழைப்பை தொடர்ந்து எக்ஸ் சமூக வலைதள பக்கத்தில் பதிவிட்டிருக்கிறார். புடினுடனான தன்னுடைய அழைப்பை தொடர்ந்து உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி மற்றும் ஐரோப்பிய ஒன்றியம், பிரான்ஸ், இத்தாலி, ஜெர்மனி மற்றும் பின்லாந்து தலைவர்களுடன் கூட்டு அழைப்பை மேற்கொண்டதாகவும் ட்ரம்ப் தெரிவித்திருக்கிறார். பேச்சுவார்த்தைகள் உடனடியாக தொடங்கும் என்று அந்த தலைவர்களிடம் ட்ரம்ப் தெரிவித்திருப்பதாகவும் கூறப்படுகிறது. புதினுடனான உரையாடலின் தொனியும் உணர்வும் சிறப்பாக இருந்தது என்றும் போர் முடிந்ததும் ரஷ்யா அமெரிக்காவுடன் பெரிய அளவிலான வர்த்தகத்தை மேற்கொள்ள விரும்புகிறது என்றும் donald trump கூறியிருக்கிறார். இந்நிலையில் டொனால்டு ட்ரம்புடனான 2 மணி நேர தொலைபேசி அழைப்புக்கு பிறகு ஒரு திடீர் திருப்பமாக ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் இதுவரை இல்லாத அளவுக்கு வெளிப்படையான தகவலை அந்த நாட்டு ஊடகங்களுக்கு தெரிவித்துள்ளார். பரஸ்பரம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒப்பந்தங்கள் எட்டப்பட்டால் உக்ரைனுடன் போர் நிறுத்தம் சாத்தியமாகும் என்பதற்கான சமிஞ்ஞையாக இது அமைந்துள்ளது. மாஸ்கோ கீவ் நேரடி பேச்சுவார்த்தைகளை மீண்டும் தொடங்குவதற்கு ட்ரம்ப் அளித்த ஆதரவையும் புடின் பாராட்டியிருக்கிறார். மேலும் அனைவருக்கும் பொருந்தக்கூடிய சமரசங்களை இருதரப்பினரும் கடைபிடிக்க வேண்டும் என்று அவர் அழைப்பு விடுத்திருப்பதும் குறிப்பிடத்தக்கது.
இறுதியாக ரஷ்யாவின் தாக்குதலில் இருந்து கடலுக்கடியில் உள்ள கேபிள்களை பாதுகாக்க பிரித்தானிய கடற்படையானது ட்ரோன் நீர்மூழ்கி கப்பல் ஒன்றை வடிவமைத்திருக்கிறது. உக்ரைனுக்கு அப்பால் ரஷ்யா தன்னுடைய தாக்குதல்களை விரிவுபடுத்தும் என்ற அச்சம் அதிகரித்து வருவதால் நீருக்கடியில் உள்கட்டமைப்பு மீதான முந்தைய தாக்குதல்களுக்கு பாதுகாப்பு நிலை குறித்த கவலைகள் எழுந்திருக்கின்றன. இந்த நிலையில் பிரித்தானியா தயார் நிலையில் இருக்க நீர்மூழ்கி கப்பல் ஒன்றை வடிவமைத்திருக்கிறது. எக்ஸ்காலிபர் என்று பெயரிடப்பட்டுள்ள இந்த கப்பல் சுமார் 19 டன் எடை கொண்டதாகும். இது கடந்த வாரம் டெவன்போர்ட் கடற்படை தளத்தில் இருந்து கடலுக்குள் செலுத்தப்பட்டது. இது பேட்டரி மூலம் இயங்கும் மற்றும் 15 மில்லியன் பவுண்டு ஒப்பந்தத்தினுடைய ஒரு பகுதியாக கட்டப்பட்டிருக்கிறது. இந்த கப்பலானது 1000 மைல்கள் செல்லக்கூடியது. அதே நேரம் 39 அடி நீளம் மற்றும் 6.5 அடி அங்குலம் கொண்டது. இது ஐரோப்பிய கடற்படையால் இயக்கப்படுகின்ற மிகப்பெரிய அளவிலான நீர்மூழ்கி கப்பல் ஆகும். கடலுக்கடியில் உள்ள கேபிள்களை ரஷ்யாவின் தாக்குதல்களில் இருந்து பாதுகாக்க இந்த கப்பலை பிரித்தானிய கடற்படை உருவாக்கியிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பாதுகாப்பு அமைச்சகத்தின் கூற்றுப்படி இந்த கப்பல் முக்கியமான கடலுக்கடியில் உள்கட்டமைப்பை பாதுகாக்க வடிவமைக்கப்பட்டிருக்கிறது. மேலும் இது அரசாங்கத்தினுடைய புதிய பாதுகாப்பு திட்டங்களுக்கு மையமாக இருக்கும். இப்போது எக்ஸ்காலிபர் 2 வருட சோதனையில் ஈடுபடும் என்று கூறப்பட்டிருக்கிறது. ஏனெனில் கண்டறிதலை தவிர்க்க தவறான தரவை அனுப்பும் ரஷ்யாவின் துணிச்சலான ஊடுருவல்களுக்கிடையே இந்த நீர்மூழ்கி கப்பல் நீருக்கடியிலான போர்க்களத்தில் அதன் திறன்களை வலுப்படுத்த முயற்சிக்கும் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இத்துடன் இந்த காணொலி நிறைவு பெறுகிறது. இந்த காணொலி பற்றி உங்களுடைய கருத்துக்களை கீழே இருக்கிற கமெண்ட்ஸ் பக்கத்தில் பதிவிட்டு சொல்லுங்க. மற்றும் ஒரு காணொலி வாயிலாக சந்திக்கலாம். தொடர்ந்தும் சமூகத்தோடு இணைந்திருங்கள்.
இது போன்ற பல செய்திகளை தெரிந்து கொள்ள நம்முடைய Samugam Media யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாக எங்களுடன் இணைந்திருங்கள்.